ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வராகி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் மாதா பிதாவாகி மக்களாகி மருடலும் மால் விசும்பும் தானாகி கோதா வெறியாஜ குமரியாகி கொல்பொலி தோளாடை குடகனாகி போதாஜ கொண்டு போற்று நின்று புனைவார் பிறப்பருக்கும் புனிதனாகி யாதானும் உன்னை நினைந்தார்க்கு எளியதாகி அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாரே ஆதித்யாஜ சோமாஜ மங்கராஜ புதாஜ குரு சுக்கர சனிப்யஸ்ட ராகவே கேதவே நமோ நம உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குருவும் சுக்ரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள் பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள் அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும் ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார் அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார் அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரியன் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார் ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள் ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலேயே அஸ்தங்கம் அடைகிறார்கள் அஸ்தங்கம்னா செயல் இழப்பு ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம் அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால் துணிச்சல் மிக்க வீரம் மிக்க கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார் அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்வாங்க ஒன்று குரு மங்கள யோகம் செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம் இல்லை செவ்வாயோடு சேர்ந்துருக்கலாம் இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான் இல்லை ஒன்னஞ்சி ஒன்பது தொடர்பில் இருக்கலாம் அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க அதுக்கு அடுத்தபடியாக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க அந்த யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சர லக்னம் ஸ்திர லக்னம் சரம்ன்றது எது எதுங்க மேஷம் சிம்மம் அதே போல் மகரம் மற்றும் ரிஷபம் கடகம் துலாம் மகரம் அப்போ இந்த எட்டு லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால் வலுப்பெற்று ஆனால் பலம் பெற்று இருப்பாரே ஆனால் கிரகமே தேவையில்லை அப்போ இந்த செவ்வாய் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா மிகுந்த முன்கோபம் ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப டேலண்ட்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும் அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள் நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள் அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிவிடுவாங்க நல்ல சான்ஸ்லாம் மிஸ் பண்ணிவிடுவாங்க அப்போ மெயினாக அந்த முன்கோபம் அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான் அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம் அதே போல் துணிச்சல் அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார் துணிச்சலை பொறுத்தவரையும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய நான் துணையிறக்க உனக்கு அந்த குருவும் சுக்கரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார் சி இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம் உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போது எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போது ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது வாருங்கள் நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் மீனராசி என்பர்களே இந்த செவ்வாய் பகவானுடைய மாற்றம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் சொன்னேன் குருவும் சுக்கரனும் அஸ்தங்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் அஸ்தங்கம்னால் என்னென்னு சொன்னேன் செயலிழப்பது ஒரு கிரகம் எந்த வேலையும் செய்ய முடியாமல் செயலிழப்பது என்னத்தை குறிக்கும் அஸ்தங்கத்தை குறிக்கும் குருவும் சுக்கரனும் ரிஷபத்தில் நிற்கிறாங்க சூரியன் ட்ராவல் பண்ணிக்கிட்டே போகிற அப்போ இங்கிருந்து போகும்போது சூரியன் அந்த குருவையும் சுக்கரனை நெருங்குகின்ற பொழுது நெருப்பு கிரகம் பெரிய நெருப்பு கெட்டால் போகும்போது இவங்க ரெண்டு பேரும் ஆகிடுவாங்க ஜீரோ ஆகிடுவாங்க ஒரு பஸ்ஸு போய்கிட்டு இருக்கு ஒரு காரில் நீங்கள் போகிறீங்க அந்த பஸ்ஸை நெருங்குறீங்க ரொம்ப ஸ்பீடாக போவீங்க இல்லை கொஞ்சம் பிரேக் போட்டு கிராஸ் பண்ணுவீங்க கிட்ட வரும்போது ஒரு கவனம் கிராஸ் பண்ணும்போது நகனம் திரும்பவும் வெளியில் போயிட்டு கொஞ்சம் தூரம் வரலாம் கவனம் அப்புறம் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு போகலாம் அதே போல் சுற்றி வருகின்ற சூரியன் அந்த குருவையும் சுக்கரனையும் கிட்ட நெருங்கும்போது அஸ்தங்கமாயிட்டு அவங்க மேலே ட்ராவல் பண்ணிவிட்டு விட்டு வெளியில் மிதுனத்துக்கு போனாலும் கிட்டத்தட்ட மிதுனம் ரெண்டாவது திருவாதிரை ரெண்டாம் பாவம் பாதம் போகும் வரையில் அந்த அஸ்தங்கம் தொடரும் அப்போது மீனராசி என்பர்களே ஒரு பக்கம் ஏல் சனி நடக்குது இன்னொரு பக்கம் ராகு கேதுவால் தொந்தரவு நிறைய மீனராசி என்பர்கள் எத்தனையோ நல்ல மனிதர்கள் குடும்பம் பிரிஞ்சு போய் நாம் பார்க்குறோம் பெரிய குடும்பம் அரசியல் குடும்பமே கூட தொழில் ரீதியாக சொத்து ரீதியாக உனக்கு ஒன்றுமே கொடுக்க முடியாது போடா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க இல்லை அப்பா அம்மா கஷ்டங்கள் பிள்ளைகளுக்கான பிரிவுகள் இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் மீனராசியில் அப்போது மெயினாக அந்த சொத்து தகராறுகள் இடப்பிரச்சனைகள் குறிப்பாக இடதோஷங்கள் ஏற்படுகிறது ஒரு ஃபேமிலி நல்லா இருந்துகிட்ருக்கோம் ஒரு ஏழ்மையான ஃபேமிலியை கூட வச்சுப்போமே சாதாரண குடும்பமாக வச்சு போனாமே பெருசு பெருசுன்னு சொல்லணும் நார்மல் ஒரு ஃபேமிலி எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வருது ஏதோ சுத்த பிரித்து கொடுப்பாங்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுலருந்து அந்த வீட்டில் அடுத்து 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 பல நிகழ்வுகள் தர்ம சங்கடமான நிகழ்வுகள் நடந்து விடும் தேவையில்லாத மாற்றங்கள் நிகழ்ந்து விடும் அதோடு மட்டுமல்ல அடுத்தடுத்த அடுத்த தூர்மரணங்கள் காலணிகள்லாம் கால்நடைகள்லாம் இறந்து போகும் ஒரு பத்து ஆடு வச்சுருந்த சாமி ஆடுது இறந்து போச்சுங்கன்னுவாங்க அப்புறம் ரெண்டு மாடு போச்சுன்னுவாங்க அப்புறம் பயிர் போச்சுன்னுவாங்க இப்போ இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கிறது எத்தனை போ நம்ம கூட பார்த்தோம் இப்படி அந்த கன்னியாகுமரி சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய தோப்பு வச்சுருக்குறாங்க பெரிய தோப்பு வச்சுருக்குறாங்க அகரம் அப்படிங்கிற கிராமம் அப்போ அந்த தோப்பு வச்சுருக்கிறாங்க நல்ல மகசூல் கொடுத்துக்கிட்டு இருக்கு அந்த அம்மா இருக்கிறவர்களும் கரெக்டாக இருக்காங்க அந்த அம்மா வந்து சொத்தை பிரித்து கொடுக்குறாங்க பிரித்து கொடுக்கும்போது சில மன வருத்தங்கள் ஏற்படுது அதில் அந்த ஏற்ற இறக்கங்கள் அந்த மன வருத்தத்தை வச்சு அந்த குடும்பத்துக்கு ஒரு சாபம் ஏற்பட்டு அந்த பூமி பாதிக்கப்படுகிறது அதுலேருந்து அங்கே விவசாயம் குறையுது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஆண் வாரிசாக இறக்குறாங்க பெரிய கஷ்டமாக போச்சு அப்புறம் அதை வந்து அந்த பிரச்சனையோடு நம்மக்கிட்ட வார வாராகிக்கிட்ட வந்தாங்க நான் ஒன்றும் சொல்லலை எல்லாமே வாராகி தான் அம்பாளுடைய கருணை அந்த குற்றத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி சொன்னாங்க இடதோஷம் இருந்தது அந்த இடதோஷம் நிபுங்காவது போயிரு ஒரு மூணு நாள் தங்கியிருந்து அந்த பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம் இப்போ சௌகரியமாக இருக்காங்க அப்போ அந்த மாதிரி ஏற்படக்கூடிய இடதோஷங்கள் அதுக்கும் இந்த செவ்வாய் தான் காரணம் அப்போது இந்த செவ்வாய் காரகத்துவம் பூமி இடதோஷங்கள் குடும்பம் அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய துணிச்சல் மிக்க முயற்சிகள் உங்களுக்கான ஆற்றல் வீரம் ஆலைகள் ஆலைகள்னால் ஃபேக்ட்ரி கம்பெனிகள் நிறுவனங்கள் உருக்காலைகள் அதே போல் அந்த விஸ்வகர்மாசலாக இருக்காங்க அந்த ஐம்பன் சிலைகள்லாம் பண்ண உருக்கி நெருப்பில் செய்யக்கூடிய வார்த்தை எடுக்கக்கூடியவங்க அதே போல் பட்டறைகள் பாத்திரங்கள் செய்யக்கூடியவங்க கலச சொம்பு குத்துவிளக்கு அல்லது சமையல் பாத்திரங்கள் அதெல்லாம் செய்யக்கூடியவங்க பட்டறைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க இப்போ உருக்காலைகள் இதுவாக எடுத்துக்கலாம் நம்ம கரும்பு ஃபேக்ட்ரியாக எடுத்துக்கலாம் அது மாதிரி உருக்காலைகள் என்னென்னா இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் மனசில் கொண்டு வந்துடணும் அது போக உலோகங்கள் அப்போ நான் சொல்லக்கூடிய இது அனைத்துமே உலக நாடுகள் முழுவதும் உலகம் முழுவதும் வசிக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இதெல்லாமே எல்லாமே செவ்வாயுடைய காரகத்துவம் அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள் பூமி சார்ந்த தொழில்கள் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க அதில் வந்து ப்ரமோட்டர் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் போடக்கூடியவங்க பில்டர்ஸ் கட்டுமான நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க அது கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் சின்ன சின்ன நிறுவனங்களாக இருக்கலாம் பில்டர்ஸ் அதே போல் அதில் வந்து கனிம வளங்கள் பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய கனிம வளங்கள் மினரல்ஸ் தாது பொருட்கள் இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் சாண்டாக இருக்கலாம் எம் சாண்டாக இருக்கலாம் மணலாக இருக்கலாம் கல்குவாரிகளாக இருக்கலாம் ஸோ பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய போர்வெல்லாக இருக்கலாம் விவசாயிகள் மெயினாக விவசாயத்தை நம்ம சொல்லணும் விவசாயிகள் பயிரிடக்கூடியவர்கள் அப்போ இந்த மாதிரியான இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக இவற்றை எல்லாம் விலக்கி நல்ல முறையில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது என தருமை மீன ராசி அன்பர்களே அப்போ உத்தியோகம் வேலைவாய்ப்பு அல்லது துறை சார்ந்த தொழில்கள் அப்படின்னு நம்ம எதை சொல்லலாம் செவ்வாய்க்கு நெருப்பு சொல்லலாம் அடுப்பு சொல்லலாம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை சொல்லலாம் அதே போல் மருத்துவர்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் பூராவே செவ்வாயுடைய ஆதிக்கம் தான் பிளட்டு டெஸ்ட்டு ஊசி இதெல்லாமே செவ்வாய் தான் வலி அந்த தைரியம் வீரியம் அப்போது மருத்துவர்கள் மருத்துவமனைகள் ஹாஸ்பிட்டல்ஸு டாக்டர்ஸு அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய நர்ஸு யூனிஃபார்ம் செக்டர்ஸ் காவல்துறை அதிகாரிகள் இராணுவ அதிகாரிகள் இன்னும் யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணக்கூடியவங்க அட்வொகேட்ஸு ஜட்ஜஸ்ஸு இது எல்லாமே யூனிஃபார்ம் செக்டர்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதியும் செவ்வாய்க்கு பொருந்தும் ஏற்றுமதி இறக்குமதி அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அதே போல் சகோதர சகோதரிகளால் உடன் பிறந்தவர்களால் வரக்கூடிய பிரச்சனை அண்ணன் தம்பிங்களால் வரக்கூடிய பிரச்சனை சித்தப்பா பிரிப்பா பூர்வீக சொத்து அதுவும் செவ்வாய் பூர்வீக சொத்து இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம் அக்கம் பக்கத்து இடப்பிரச்சனையாக இருக்கலாம் பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்று வீட்டுக்காரன் பக்கத்து நிலத்துக்காரன் அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா தொழில் பண்ணுற இடம் அது பிரச்சனையாக இருக்கிறது அதே போல் தொழில் நிறுவனங்கள் கம்பெனிஸு ஃபேக்டரிஸ் அப்போது எந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவற்றில் எல்லாம் கூட மாறுதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் அரசியல் ஏன்னா அதிகாரமிக்க பதவியாது செவ்வாய் வந்து அதிகாரம் அதிகம் கமாண்டிங் பவர் அப்போ அரசியல் தலைவர்கள் சாதாரண ஒரு வார்டில் இதே ஒரு சின்ன பொறுப்பில் அவன் தான் ரொம்ப அதிகமாக கத்தி பேசுவான் என்ன என்ன அப்படி அவன் சத்தமாக பேசுவான் அதுக்கு மேல் பதவியில் இருக்க கூட கொஞ்சம் அம்மே இருடா இருடா ஆனால் இவன் வந்து ரொம்ப அதிகாரம் பண்ணுவான் அவன் செவ்வாய் அந்த கத்தி அதிகாரம் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கு முன்னாடி நடிக்கக்கூடியவன் செவ்வாய் அப்போது அரசியல் தலைவர்கள் அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் திரையாக இருக்கலாம் பெரிய திரையாக இருக்கலாம் மீடியாவாக இருக்கலாம் நியூஸ் சேனலாக இருக்கலாம் சேட்டலைட் சேனலாக இருக்கலாம் எஃப்எம்மாக இருக்கலாம் சரி சம் எனி ஒன் மீடியா துறையை சார்ந்தவர்கள் அப்போ மீன ராசி என்பர்களே இன்னும் நிறைய நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிட்டே போகலாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் ஒரு சின்ன பிரேக்கப் ஒரு டீ டைம் மாதிரி ஒரு நல்லது நடக்கப் போகுது நம்ம பார்க்குறோம் கமாண்டிங்கில் நிறைய சொல்கிறாங்க சார் நீங்கள் ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மாதமும் இது தான் சொல்கிறீங்க ஆனால் எனக்கு எதுவும் நல்லதே நடக்கலை சார் இது வந்து பொதுவான மழை எல்லாருக்கும் காமனான ஒரு மழை உங்கள் வீடு சரியாக இருந்தால் அந்த தண்ணியெல்லாம் பிடிச்சி வெளியில் போயிடும் உங்கள் வீடு ஓட்டையாக இருந்தால் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும் இவ்வளோதான் விஷயம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கர்மா இருக்குன்னு அர்த்தம் அப்போ அந்த வினை உங்கள் கர்மா உங்களை நன்மை செய்ய விடாமல் தடுக்குதுன்னு அர்த்தம் அப்போ சரி பண்ண வேண்டியது உங்கள் ஜாதகத்தை அப்போ மீன ராசி என்பர்களே எனக்கு தெரிஞ்சு எழுபது சதவிகிதம் வரை இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் பல வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது அந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா நடக்காதா என்பது உங்கள் தலையெழுத்து தீர்மானிக்கும் உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களை பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய தோஷ நிவர்த்தியோ அல்லது பரிகாரமோ வழிபாடுகளோ பிராயச்சித்தங்களோ செய்வீர்களேயானால் நீங்கள் வெற்றி பெறலாம் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹே ஜெய ஜெய